வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, கந்தனுண்டு குறையும் இல்லை மனமே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பயங்கர அட்டகாசமான ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா ரொம்ப நாள் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்ட ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு வந்து ஒரு தீர்வு இந்த பதிவில் கொடுக்க போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் திருமணம் கை கூட மாட்டேங்குது, இந்த திருமணம் கை கூடுவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு பெற்றோருக்குமே என்ன கனவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த வயது வரும்பொழுது ஒரு திருமணம் செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கும். அந்த திருமணம் செஞ்சு வச்சுட்டா அவங்களுடைய பொறுப்பு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு அவங்க ஒரு மன நிம்மதியில இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த ஒரு விஷயம் நடப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய, என்ன சொல்றது, ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதாவது பெற்றோர்களுக்கு பிடிப்பது பிள்ளைகளுக்கு பிடிக்க மாட்டேங்குது, பிள்ளைகளோட எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்குது. இரண்டு பேருக்கும் மனம் நோகாதபடி அவங்களுடைய மனசுக்கு பிடித்த மாதிரி ஒரு திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறது கடவுளோட அருளும் நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் இருந்தால் மட்டுமே இந்த காலகட்டத்துல சாத்தியமாகுது. அந்த காலகட்டத்திலாம் பெண்ணோட முகமே நாங்க பார்த்ததில்ல, மாப்பிள்ளையோட முகமே நான் பார்த்ததில்ல, அந்த மணவரையில தாலி கட்டும்போது தான் நாங்க பார்த்துருக்குறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல அதெல்லாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. போய் வேலையை பாருங்க அப்படின்ட்டு பசங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொல்றாங்க. நம்ம இந்த திருமண வரம் கை கூடணும், இல்ல தடைகளா வருது, அதை அந்த தடைகள்லாம் போகணும், போயிட்டு திருமணம் எப்படியாவது இந்த வருஷத்துல நடந்துடணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒரு தனிப்பட்ட வழிபாடு இருக்குது. இப்ப பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கணும்னா அதுக்கு ஒரு தனி வழிபாடு இருக்குது, முருகர்கிட்ட வேண்டணும்னா அதுக்கு ஒரு தனி வழிபாடு இருக்குது. அதே போலவே ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கலாம், அம்பாள் கிட்ட வேண்டிக்கலாம். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு வழிபாடு இருக்குது. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது முருகரை முருகரை வேண்டி நம்ம செய்யக்கூடிய வழிபாடு. ஏன்னா செவ்வாய்க்கிழமையில முருகருக்கான ஒரு வழிபாடு சொல்றதே ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நீங்க தான் ஏற்கனவே வெற்றிலை தீபம் சொல்லிட்டீங்கல்லங்க, எந்த விஷயமாக இருந்தாலும் வெற்றிலை தீபம் ஏத்தனாலே போதும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இது என்ன ஒரு தனி வழிபாடு அப்படின்னு உங்கள பல பேர் கேட்கலாம். ஆமாங்க, வெற்றிலை தீபம் ஏற்றி என்ன நம்ம வேண்டிக்கிட்டாலும் அது நிச்சயமாக நடந்தே தீரும். அதுல ஒண்ணுமே மாற்று கருத்து கிடையாது. ஆனா வெற்றிலை தீபம் ஏத்துறேன், எங்களுடைய வேண்டுதல் நிறைவேறல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வழியை நீங்க பின்பற்றி பார்க்கலாம். இந்த வழிமுறை நம்ம கோவில்ல செய்ய வேண்டியது. உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல நீங்க செய்யலாம். அல்லது வேற எந்த கோவிலாவது இருக்கும், அங்க முருகனுக்கென்று தனி சந்நிதி இருக்கும், அந்த சந்நிதியிலையும் நீங்க தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ அந்த தீபத்துக்கு முன்பு அமரணும். ஏன்னா அந்த வெற்றிலையோட வாசம் நம்ம நுகரும் பொழுது அது வந்து ஒரு தனி விதமான அதிர்வுகளை அது நமக்கு ஏற்படுத்தும். அதனால தான் நம்ம இந்த வெற்றிலை தீபம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரை உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் இதை ஏற்றலாம் அப்படின்னு நம்ம சொல்லி இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு வழிபாடு பிரத்யேகமாக திருமண கை கூடணும், திருமண வரம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், திருமணம் ஆகிவிட்டது, கணவன் மனைவிக்குள்ளார நல்ல ஒரு ஒற்றுமை இல்லை, நிறைய கருத்து வேறுபாடு, நிறைய வாக்குவாதம், நிறைய வந்து குழப்பங்கள் அதை மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது, ஒரு அன்னோன்யமே கிடையவே கிடையாது, நாங்கள் வந்து இன்னும் எத்தனை வருஷம் இப்படி இருக்க போறோன்னே தெரியல அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு இருப்பாங்க சில பேர்லாம். எப்போ வேணாலும் நாங்கள் வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ அவங்க வந்து இந்த வழிபாடை கோவில்ல செய்யலாம். அல்லது என்னுடைய கணவர் வேறொரு பெண்ணுடன் தொடர்புல இருக்கிறாரு அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன், அது உறுதிதான் அப்படின்னு பெண்கள் இருப்பாங்க. அதை வந்து அவங்க கணவர்கிட்ட கேட்டால் அதெல்லாம் கிடையவே கிடையாதுன்னு அப்படின்னு அவர் மறுத்துருவாரு. ஆனால் இந்த பெண்ணுக்கு அது உறுதியாக தெரியும், அவர் வந்து முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இல்லை, தன் குடும்பத்தை வந்து அவர் வந்து புறக்கணிக்கிறாரு, கொஞ்சம் கூட நேரம் செலவழிப்பதே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மனைவி கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மனைவி தன்னுடைய கணவன் மீண்டும் தன் குடும்பத்துடன் அன்பாக இருக்க வேண்டும், ஒற்றுமையோடு இருக்க வேண்டும், அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து வெளியில வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை நீங்க ஏத்தலாம். திருமண வாழ்க்கையில கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்கக்கூடிய பூசல், கருத்து வேறுபாடு நீங்கவும் இதை நீங்க ஏத்தலாம். இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருமணம் வரம் கிடைக்கிறதுக்கும், திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமைவதற்கும், தவறான வழியில் போகக்கூடிய கணவனை திருத்துவதற்கும் இந்த ஒரு வழிபாடை நீங்க உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோவில்ல நீங்க செய்யலாங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமை நீங்க செவ்வாய் ஹோரையிலலாம் செய்யணும்லாம் அவசியம் கிடையாது. கோவில் திறந்திருக்கும் பொழுது நீங்க எந்த நேரத்துல வேணாலும் உங்களுக்கு சௌகரியமான எந்த நேரத்துல வேணாலும் இந்த ஒரு வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். ஆனா முருகன் அந்த சந்நிதி வந்து திறந்திருக்கணும். நீங்க வந்து சந்நிதி மூடி இருக்கும் போதெல்லாம் போய் இதை செய்யக்கூடாது. சந்நிதி வந்து திறந்திருக்கும் பொழுது அவரை வேண்டி வழிபாடு செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏத்திட்டு மனதார செய்யுங்க. இதை வந்து ஒன்பது வாரங்கள் நீங்க தொடர்ந்து செய்யணும். நடுவுல மாதவிடாய்னா நீங்க போக முடியாது. ஸோ அதை நீங்க கணக்கில் எடுத்துக்க வேணாம். இல்லை வெளியூர் போயிட்டீங்கன்னா அதை கணக்கில் எடுத்துக்க வேணாம். ஆனால் செய்யக்கூடிய வாரங்கள் ஒன்பது வாரங்கள். அது தொடர்ந்தோ இடைவெளி விட்டோ அதுவும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த செவ்வாய்க்கிழமை நீங்க சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம் அந்த நாள் முழுவதும் நீங்க சாப்பிடக்கூடாது. தீபம் ஏற்றுவதற்கு முன்பும் பின்பும். நிறைய பேர் தீபம் ஏற்றிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வந்து அதை மாதிரி நீங்கள் அசைவத்தை தவிர்த்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு அவங்களும் இதை செய்யலாம். சில கணவன் வந்து தங்களுடைய மனைவி என்னை புரிஞ்சிக்கல, கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் மேலேயும் தவறு இருக்கும் பட்சத்தில் மனைவிக்காக கணவனும் கணவனுக்காக மனைவியும் இந்த தீபத்தை நீங்கள் கோவிலில் செவ்வாய்க்கிழமையில ஏற்றலாங்க. இப்போது இதற்கு தேவையானது என்னென்ன பொருள் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம்.
ஸோ இதற்கு தேவையானது பார்த்திங்கன்னா புது அகல் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ ஒன்பது வாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு அகல் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வாங்கி அந்த பதினெட்டு அகலையும் தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதை நல்லா காய வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ரெண்டு ரெண்டு அகல் நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வீட்டிலேருந்து போகும்போதே வந்து என்ன நெய்யோ அல்லது நல்ல நெய்யோ நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. அதை மாதிரி திரிநூல் வந்து சிகப்பு நிற திரிநூல் தான் நம்ம போட்டு ஏற்றணும். கட்டாயமாக சிவப்பு நிற மலர்கள், அது வந்து அரளிப்பூவோ அல்லது அரளி கிடைக்கலன்னா ரோஜாவோ ஏதாவது ஒரு சிகப்பு நிற மலர்கள் இருந்தால் ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம இதை கோவிலில் வச்சுட்டு நம்ம ஏற்றிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடணும். நம்ம கீழே வச்சு ஏற்றுறதுக்கு நான் இதை மாதிரி பேப்பர் பிளேட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் அலுமினியம் அந்த ஃபாயில் சில்வர் கலரில் இருக்கும்ல, அதை மாதிரி பேப்பர் பிளேட்டோ அல்லது வந்து பாக்கு மரத்தட்டோ நீங்கள் அதை மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஜஸ்ட்டு தரையில் ஏற்ற முடியாது. அதனால் நான் இதை மாதிரி பேப்பர் பிளேட் நம்ம வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் செய்வதை காட்டிலும் கோவிலில் செய்யறது ரொம்ப நல்லது. இன்கேஸ் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கோவில்லாம் இல்லைங்க, ஆனால் இதை நாங்கள் செய்யணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வீட்டில் கூட தாராளமாக செய்யலாம். அப்படி நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தால் இதே அகலை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த வாரம் கூட நீங்கள் போடலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. கோவிலில் நீங்கள் செய்கிறீங்கன்னா புதுசாக வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ நான் சொன்ன அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் நீங்கள் ஒன்பது வாரங்கள் இதை வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த ஒன்பது வாரங்கள்லேயே நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இப்போ இந்த திரிநூலை போட்டு நம்ம ஒரு ஒரு சுடராக தான் நம்ம இதை ஏற்ற போகிறோம். இதில் ஒரு திரி, இதில் ஒரு திரி போட்டுட்டு இந்த ரெண்டு திரியும் ஒன்றாக சேர்த்து ரெண்டு அகல் இருக்கும், ஆனால் ஒரே ஒரு தீபச்சுடர் வர மாதிரி நம்ம இதை ஏற்றி வழிபாடு பண்ண போகிறோம். இப்போ ரொம்ப அழகாக நம்ம தீபத்தை ஏற்றிட்டோங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கங்க. இது வந்து உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியப்படுதோ, கோயில் எந்த நேரம் திறந்துருக்குதோ, சந்நிதி திறந்துருக்கணும், அந்த நேரத்தில் போய் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். ராகு காலத்திலலாம் போய் ஏற்றாதீங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை ராகு காலம், அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றாதீங்க. மாலை நேரமோ அல்லது காலை நேரமோ நீங்கள் போய் தாராளமாக ஏற்றலாம். ஒன்பது வாரங்கள் இதை ஏற்றி வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாங்க. நிச்சயமாக அந்த ஒன்பது வாரத்தில் நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.